விட்டு நீங்குவது ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாராருக்கோ விடுதலை வரும், யாரோ நல்லா வாழ்வாங்க. ஆனா என் வாழ்க்கையில் மட்டும் இது நீங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது மாறுவதற்கு, இந்த பிரச்சனை மாறுவதற்கு ரொம்ப அரிதா இருக்கிறது. ஹலோ, ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை? என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படிப்பட்ட, எனக்கு மட்டும் ஏன் மாற மாட்டேங்குது? யாராருக்கோ என்னென்னமோ வியாதி வருது, அவங்களும் சுகமாய் நல்லா இருக்காங்க. யாராருக்கோ என்னென்னமோ பிரச்சனை வருது, அவங்களும் நல்லா இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் திரும்ப திரும்ப மாறி மாறி நான் மட்டும் ஏன் இதுல மாறாமல் இருக்கிறேன்? என் வாழ்க்கை மட்டும் ஏன் மாற மாட்டேங்குது? ஹலோ, ராமன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. என் வாழ்க்கை மட்டும் மாற மாட்டேங்குது. கர்த்தர் சொல்றார், சீக்கிரத்தில் அவைகள் மாறப்போகிறது, சீக்கிரத்தில் அது மாறப்போகிறது. கர்த்தர் உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் அல்லேலூயா மாறுவது அரிதாயிருந்திருக்கலாம். கர்த்தர் இந்த காலவேளை அவைகளை மாற்றுவதற்கு தேவன் போதுமானவரா இருக்கிறார். கையை தட்டி நல்ல ஆண்டவருக்கு ஒரு நிமிஷம் நல்ல கையை தட்டி, அது அலறுகிறதா இருக்கலாம், அது ஒரு அலக்களிக்கிறதா இருக்கலாம், அது ஒருவேளை அரிதா இருக்கலாம், மாறுவது விடுதலை தருவது அரிதா இருக்கலாம். கர்த்தர் அதை மாற்றி இந்த காலை வேளையில அவர் போதுமானவரா இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு மட்டும் ஏன் இது நடக்க மாட்டேங்குது? எனக்கு மட்டும் ஏன் இது வந்து அல்லேலூயா இந்த காரியம் எனக்கு செயல்பட மாட்டேங்குது? ஆமென். நான் தொட்டதெல்லாம் தோல்வியா போகுது, நான் போற இடமெல்லாம் தோல்வியா போகிறது, நான் செய்கிற காரியம் எல்லாம் தோல்வியா போகிறது. இதுல இருந்து ஒரு முன்னேற்றத்தின் பாதையில, விடுதலையின் பாதை எனக்கு வரமாட்டேங்குது. கர்த்தர் சொல்ற இந்த வார்த்தை மூலமா கர்த்தர் சொல்ற, அது இதுவரை கூடாமல் போயிருக்கலாம், இதுவரைக்கும் ஆகாமல் போயிருக்கலாம், இதுவரைக்கும் யாரோ நம்பி நீ செயல்பட்டு இருக்கலாம். கர்த்தர் இந்த காலை வேளையிலே நமக்கான விடுதலை தர அவர் போதுமானவராக இருக்கிறார்.